Hi hello friends, today's challenge yes or no challenge friends. Snacks தான் நீங்கள் challenge பண்ண போகிறோம், பார்த்துக்குங்க. யார் எஸ் சொல்கிறாங்களோ அதுக்கு ஸ்நாக்ஸ் வந்து அவங்கவுங்களுக்கே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்குங்க. இதில் டேரும் இருக்குது, பாவக்காய் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்குங்க, பாவக்காய் இருக்குது, பச்சை மிளகாவும் இருக்குது. அவங்களுக்கு டேர் சொன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்துடும். எஸ் சொன்னால் அவங்க எது வேணால் சாப்பிட்டுக்கலாம், நோனா அவங்க வேண்டாம். இதான் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே,
ஓகே, முதல்ல நீ உட்காரியா?
யாருக்கு என்ன கிடைக்க போதோ நானா
முதல்ல நீ உட்காரு. பின்னாடி நின்னு மிளகா.
ஒன்றும் தெரியல எனக்கு, தெரியுமா வேறு கேட்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டார்ட் பண்ணலாமா? Start.
Yes or no?
Yes.
இந்தா.
ஐயோ, ஸ்டார்டிங்கே பாவக்காவா? சாப்பிட்டே ஆகணுமா அதை?
ஆமா, என்ன சொன்ன?
ஐயோ,
கடி எப்படி?
ரொம்ப கசக்குது. நெக்ஸ்ட் நீ தான்
தண்ணி வேணுமா?
தண்ணி ஒன்று வந்துருக்கலாம்ல. ஐயோ, ஸ்டார்ட் பண்ணலாமா? Yes or no?
No.
நம்ம சாப்பிடலாம் பேசுறது, அது அவங்களுக்கு கிடையாது.
ஏதோ பழி வாங்கணும். Yes or no?
Yes.
Five star போச்சு.
Five star சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு தான் முன்னாடியே பேசிட்டோம், இல்லை ஷேர்லாம் கிடையாது, அவங்கவுங்களும் அவங்களுக்கு தான்.
எப்படியோ
ஏ
ம்
yes or no?
Yes.
சாப்பிட்டே ஆகணும். கொஞ்சம் இல்லை, பாதிக்கு மேலே கடிக்கணும். கொஞ்சம் கடிக்கணும், பாதியாக கடிக்கணும். நான் எவ்வளோ கடிச்சேன் நான். கடி கடி.
பழி வாங்குறேன்.
நான் சாப்பிடல பாவக்காவை, இப்படிதான் இருக்கு.
Yes or no?
முதல்ல கேமரா ஆன் பண்ணி தட்டி பார்த்துட்டோம்.
இதெல்லாம் ஆன்ல தான் இருக்கு. இதெல்லாம் போங்காட்டம்.
இது கையிலே எடுத்துன்னு வந்துட்டேன், <laughs>
ஏய், Yes or no?
Yes. காஞ்ச மிளகாவா? பார்த்துக்க ஃப்ரெண்ட்ஸ்.
சாப்பிட்டு தான் ஆகணும். நல்லா கடிக்கணும் இதெல்லாம்.
எவர் பாதிக்கிறேன். பா காரம்.
சும்மா வாயில வச்சுட்டு நான் இது பண்ணுங்க.
ஐயோ, சீக்கிரம் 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 முடி.
ம் நீதான் next. Okay, yes or no?
ம் Yes. நீ தான் சொன்ன, இது இல்லைன்னு தானே சொன்ன.
அந்த ரெண்டு இருக்குல்ல, ரெண்டு எட்டுன்னு வச்சேன் நான்.
அது அது அது
அதெல்லாம் இல்லை, கடிச்சு தான் ஆகணும். நான் கடிச்சேன்ல, கடி கடி கடிச்சுதான் ஆகணும். நீ கடி கடி, அதெல்லாம் இல்லை, நான் சாப்பிட்டேனா இல்லையா? நீ கடி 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 கடி. கேம்னா கேம் தான்.
சாப்பிடல ஏதோ.
கடி கடி.
ம்
இதுரா எனக்கு மட்டும் கடிக்க சொல்லிட்டேன், நீ மட்டும் கொஞ்சமா சாப்பிட்றியா?
நீ உட்காரு உட்காரு, அதான் நான் பாக்குறேன், உட்காரு.
நெக்ஸ்ட் என்ன வரப்போதோ?
Yes or no?
No.
போச்சே.
Yes or no?
Yes.
போச்சு, குர்குரே போயிடுச்சு.
எனக்கு பிரிக்க முடியே.
பிரிக்க முடியல, என்கிட்ட குத்துரு.
வேணாம் வேணாம்.
நெக்ஸ்ட் ஆக போச்சு. ஓகே, நெக்ஸ்ட் நான் ஃப்ரெண்ட், நமக்கு என்ன வருது தான்?
Yes or no?
Yes.
வா வா வா, சாப்பிட்டுதான் ஆகணும், புடி.
வெங்காயத்தை எப்படி சாப்பிடுறது? ஏற்கனவே கண்ணு வலியா, வெங்காயம் அதிகமாக. Onion okay.
தண்ணி டேஸ்ட்.
மொத்த வெங்காயத்தூளா இருக்கு. இப்போதான் ஓகே.
போகிற போக காரம் கொஞ்சம் கறிப்பா கொஞ்சம் யூஸ் பண்ணு. Yes or no?
Yes. மறுபடியும் பச்சை மிளகாய் எனக்கேவா?
கடி என்ன கொஞ்சமா கடிக்கிறா? நான் இவ்வளோ கச்சறானு. கடி நல்லா அந்த புட்டுலாம் கொடு, அப்படியே கடி.
ஏய், நீ பச்சை மிளகாய் சாப்பிடு.
அந்த மாதிரி எனக்கு ஒன்று யாராவது கொடுப்பா.
அதுல இருந்து எடுத்துடலாமா?
அதுல இருந்தெல்லாம் எதுவும் எடுக்கக்கூடாது, போனதெல்லாம் ரிட்டர்ன் எடுக்கக்கூடாது.
Yes or no?
Yes,
Biscuit போச்சு.
ஃபிஃப்டி ஃபிஃப்டி பிஸ்கெட் வேணுமா?
தேவை.
அப்புறமா சாப்பிடுவோம். Next. Yes or no?
No.
Super. பாப்பா நமக்கு எப்பவுமே தான்.
Yes or no?
Yes.
எனக்கு பிடிக்காது, அதான் கொடுத்துட்டேன்.
Cool drinks தண்ணியில் நினைச்சேன், கூல் ட்ரிங்க்ஸ் வந்துச்சு. Cheers.
நல்லா இல்லையா?
Next.
நல்லா இல்லையா என்ன?
Yes or no?
Yes. எனக்கு மட்டும் இந்த மாதிரி பாக்கி ஏன் வருதோ தெரியல, பிரிக்கவே முடியல.
எனக்கு வரைய மாட்டேங்குது. பிக்க தெரியாதவங்களாம் குறுக்கிறது. என்ன பேசுறது?
கொஞ்சம் என்ன பண்ணுகிறோம்?
சூப்பரா இருக்கும்.
நமக்கு என்ன வருதுன்னு பார்க்கலாம்.
Yes or no?
Yes.
Ice தண்ணி ஜில்லுன்னு குடி.
ஐஸ் வாட்டரா? ஏற்கனவே தொண்டை கொஞ்சம் கட்டுக்கிற மாதிரி இருக்கு, இதில் ஐஸ் வாட்டர் வேறு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக.
இதுனா இதா குடிக்குதா?
Yes or no?
Yes. My favourite Bingo. இது ஈஸியாக பிடிக்கும்.
எனக்கு ஒரு பாக்கெட் கூட வரலையே இன்னும்.
நிறைய ஃபோனில் வச்சு வச்சு பத்துன்னு தான்.
Okay friends,
Yes or no?
yes. லாஸ்ட்டாக நம்ம பாக்கெட் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்குங்க. Spot on veg biryani friends, பார்த்துக்குங்க. வா,
யா, எனக்கு வேண்டாம், பரவாயில்ல.
பரவாயில்ல, வாங்கிக்கந்தா. வடி வடி வடி
உங்களுக்கு இருக்கா? ஆ.
எடுத்துக்கிட்டா எடுத்துக்கிட்ட. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க.
ஆ, வேற என்ன பண்ண?
Thank you.
Thank you.
Next challenge நம்ம மீட் பண்ணுறேன்.